அது என்ன சொல்றதுன்னு தெரியலங்க ஒரு அறியாமையின் உச்சம் தான் சொல்லணும் அவர் பிறந்ததுக்கு பிறக்கிறதுக்கு ஒரு அஞ்சு வருஷத்துக்கு நாலு வருஷத்துக்கு முன்னாடியே கலைஞர் தமிழ்நாட்டில் ஆற்றி இருக்கிற சாதனைகளை அவர் தெரிந்து கொண்டால் நன்றாக இருக்கும் திமுகவின் தலைவராக முத்தமிழ் அறிஞர் கலைஞர் அவர்கள் இந்த திராவிட மாலா மாடல் ஆட்சியின் தொடர்ச்சியாக கலைஞர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுலேயே இந்தியாவில் முதன்முறையாக குடிசைகளே இல்லாத நிலையை ஆக்கணும்னு சொல்லி குடிசை மாற்று வாரியம் என்று ஒன்று உருவாக்கினார் அப்போ குடிசைகள் வந்து எழுபதுகளில் இந்தியா முழுக்க எல்லா மாநிலத்திலையும் இருக்கும் ஒரு மழைக்காலம் அல்லது வெயில்னா வெயில் காலத்தில் தீக்கரையாவது மழை காலத்தில் வெள்ள பாதிப்புகளுக்குள்ளாவது இந்த மாதிரி அவதியிட்டு கொண்டிருந்த குடிசை பகுதி மக்கள் அதை வந்து இந்தியாவில் முதன்முறையாக குடிசை மாற்று வாரியத்தை ஏற்படுத்தி குடிசைகளுக்கு பதிலாக காங்கிரீட் வீடுகளை கட்டி தந்தவர் முத்தமிழறிஞர் கலைஞர் அதை இப்போ நவீனப்படுத்தி நம்முடைய மாண்புக்கு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்கள் நகர்ப்புற மேம்பாட்டு வாரியம் என்றாக்கி இன்றைக்கு இரநூத்தி எண்பது இருநூத்தி தொண்ணூறு சதுரடியில் கட்டின கட்டிடங்களை நானூறுக்கும் மேற்பட்ட சதுரடியில் கட்டி மக்களுக்கு மிகப்பெரிய அளவிலான மகிழ்ச்சியை வாழ்வாதாரத்தை ஏற்படுத்தி தந்திருப்பவர் அப்போ இப்போ சொன்னவர் பொறக்கவே இல்லை அவர் பொற ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுலேருந்து நாலு வருஷத்துக்கு முன்னாடியே அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சிப்கார்ட்னு ஒன்று இன்றைக்கி தொழில் வளர்ச்சி இன்றைக்கி இந்தியாவை முழுக்க சொல்கிறாங்க தொழில் வளர்ச்சியில் குறிப்பாக உற்பத்தி துறையில் பதினைந்து சதவீதம் பேர் தமிழ்நாட்டில் பணியாற்றுகிறார்கள் குஜராத்தில் பதிமூணு சதவீதம் தான் மகாராஷ்டிராவில் பன்னிரெண்டு சதவீதம் தான் ஆனால் தமிழ்நாட்டில் பதினைந்து சதவீதம் இதுக்கான காரணம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றுலேயே முத்தமிழறிஞர் கலைஞர் ஸ்டேட் இண்டஸ்ட்ரீஸ் ப்ரொமோஷன் கார்ப்பரேஷன் ஆஃப் தமிழ்நாடுங்கிற சிப்காட்டுங்கிற அமைப்பை ஏற்படுத்தணுன்னு தான் இந்த தொழில் அதாவது இண்டஸ்ட்ரீஸ் டெவலப்மெண்ட்டுக்காக அப்போ பண்ண அந்த விஷயம் தான் இன்னைக்கு வந்து இந்திய அளவில் தமிழ்நாடு முதலிடத்தில் இருந்து கொண்டிருக்கிறது அதே மாதிரி சிப்கோ என்கின்ற ஒன்று ஸ்மால் இண்டஸ்ட்ரீஸ் டெவலப்மெண்ட் கார்பரேஷன் சொல்ற இந்த சிப்கோவையும் கலைஞர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுல உருவாக்கினார் அதனால தான் இன்னைக்கு இந்தியாவிலேயே சிறு குறு தொழில்களில் இந்தியாவில் தமிழ்நாடு முன்னிடத்தில் இருந்து கொண்டிருக்கிறது இப்போ கல்வி உயர்கல்வி சேர்க்கை இப்போ நான் சொன்னேன் உயர்கல்வி சேர்க்கையில் இந்திய அளவிலான சதவிகிதம் இருபத்தி எட்டு புள்ளி நாலு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவருடைய சாதனை இப்போ அது நாற்பத்தி ஏழு சதவிகிதமாக உயர்ந்திருக்கு அதே மாதிரி உயர்கல்வி சேர்க்கை மட்டும் இல்லை மகளிர் வேலையை செய்வ அந்த வேலையில் செய்கிறாங்கள்ல வேலை செய்கிறாங்கள்ல அதிலேயுமே இந்திய அளவில் தமிழ்நாடு தான் இன்றைக்கி முதலிடத்தில் இடத்துல இருக்குது முத்தமிழ கலைஞர்களுடைய காலத்தில் தான் இவர் பொறுக்கிறதுக்கு முன்னாடி தான் சென்னையிலே மட்டும் இல்லை தமிழ்நாடு முழுக்க இருந்த கை ரிக்ஷாக்கள் ஒழுக்கப்பட்டு சை சைக்கிள் ரிக்ஷாக்களாக தரப்பட்டது இந்த மாதிரி பல்வேறு காரியங்களை தொழில்துறையிலும் கல்வித்துறையிலும் சுகாதாரத்துறையிலும் அந்த காலத்திலிருந்து செஞ்சு தான் இப்போ ஒட்டுமொத்தமாக பொருளாதார வளர்ச்சி என்பது இந்திய அளவில் எல்லா மாநிலங்களிலும் ஓரிலக்கமாக இருந்து வருகிற நிலையில் ஏன் ஒன்றிய அளவிலேயே ஆறு புள்ளி ஐந்து சதவிகிதம் என்கின்ற நிலையில் இருக்கும்போது முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவருடைய சாதனை பதினொன்று புள்ளி ஒன்பதாக இன்றைக்கு உயர்ந்திருக்கிறது ஏறத்தாழ ஒரு பதினாலு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி முத்தமிழறிஞர் கலைஞர்கள் முதலமைச்சராக இருந்தபோது பதிமூணு புள்ளி ஒன்று ரெண்டு சதவீதமாக இருந்தது அதுக்கு பின்னாடி ஒரு பதினாலு வருஷம் ஓர் இலக்க வளர்ச்சியாக இருந்தது இன்றைக்கி முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களால் பதினொன்று புள்ளி ஒன்று ஒன்பது சதவீதமாக உயர்ந்திரு உயர்ந்திருக்கிறது இதையெல்லாம் தெரிந்து கொண்டால் அதை சொல்ல மாட்டாங்க இதுக்கு முன்னாடி அவர் சொன்னார் அவர் பொறுக்கிறதுக்கு ஒரு நாலு வருஷத்துக்கு முன்னாடி இந்த கிராமப்புறங்களில் நகர்ப்புறங்களில் வசித்தவருடைய எண்ணிக்கை வெறும் முப்பது தான் மீதி எழுபது சதவீதம் கிராமப்புறங்களில் வசித்தாங்க ஆனால் இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் எவ்வளோ சதவீதம் பேர் நகர்ப்புறங்களில் வசிக்க தொடங்கியிருக்கிறாங்கன்னா இருந்து படிப்படியாக இடம் மாறி இந்த நகரங்களுக்கு வந்து ஐம்பத்தி நாலு சதவீதம் பேர் வசிக்க தொடங்கியிருக்கிறாங்க ஒட்டு ஒட்டுமொத்தமா நூறு சதவீதத்தில் ம நகர பகுதியில் வசிப்பண்ணிக்கை ஐம்பத்தி நாலு சதவீதமாக உயர்ந்திருக்கிறது என்றால் நகர்ப்புற வளர்ச்சி அதற்கு வளர்ந்ததற்கு காரணம் இதை செய்ததும் திராவிட இயக்க காட்சி இதெல்லாம் புரிந்து கொண்டு பேசினால் நன்றாக இருக்கும் என்னங்க தலைமையில் டிஸ்ட்ரிக்ட் ஹெட்வார்ட் டிஸ்ட்ரிக்ட் ஹெல்த் கமிட்டின்னு ஒன்று இருக்குங்க மாவட்ட ஆட்சித்தலைவர் டிடி ஹெச் இவங்கெல்லாம் இருப்பாங்க அவங்க இன்டர்வியூ நடத்தி அதில் எத்தனை பணியிடங்கள் காலியாக இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி தொடர்ந்து வெளியிடுவாங்க பல் மருத்துவர்களாக இருந்தாலும் ஆயுஷ் மருத்துவர்களாக இருந்தாலும் அந்த மாதிரி வெளியிடுவாங்க அவங்க அந்த முடிவு அவங்கள பொறுத்து வெளியிட்டுருவாங்க ஆமாம் ஆமாம்

இவங்களுக்கு படிப்படியாக கொடுத்துன்னு வருவாங்கன்னா ஸ்கூல் அந்த ஸ்கூலில் போய் கொடுக்குறது அந்த பெற்றோர்களிடத்தில் ஒப்புதலை பெறுவது அந்த மாதிரி ப்ரொசீஜர்ஸ் இருக்குது அதை பண்ணிவிட்டு பண்ணிவிடுவாங்க இங்கே கோயம்புத்தூரில் ஆகஸ்ட்டில் பண்ண